Welcome back to my channel. Chicken எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். மினிமம் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு வீட்டிலையே நம்ம ரொம்ப ஈஸியாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அது கொஞ்சம் சூடானதும் 5 பூண்டு எடுத்துட்டு அதை சாப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாவையும் குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் ஆனியன், நான் இப்போ ½ kg chicken எடுத்திருக்கேன், அதுக்கேற்ற அளவு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ 2 மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்துட்டு அதையும் இதோடு சேர்த்துட்டு ஆனியனோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். மீடியம் ஃப்ளேம் வச்சு பண்ணுங்கள். இந்த மாதிரி சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் 1 ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டு 1/2 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. உங்ககிட்ட காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லைன்னா நீங்கள் வீட்டு மிளகாத்தூளே 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, மல்லி போடாதீங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா போடுறது வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. இதை போட்டுட்டு நல்லா வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா லோ ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. ஹை ஃப்ளேம் வச்சு வதக்காதீங்க, ஏன்னா நம்ம இப்போ ஆயிலே தான் இதை வதக்குறோம். ஸோ நீங்கள் லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் 1/2 கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சதை இதோட சேர்த்துக்கிட்டு அந்த மசாலா எல்லாமே ஃபுல்லாக கோட் ஆகுற மாதிரி நல்லா பெரட்டி பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டுட்டதுக்கப்புறம் 1 ஸ்பூன் எலுமிச்சை சாறு இருக்குல்ல, அதை சேர்த்துக்கோங்க. எலுமிச்சை சாறு இல்லைன்னா 1 ஸ்பூன் வினிகரும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து நீங்கள் இந்த மாதிரி வதக்கி வதக்கி விடுங்க. இப்போ வந்து சிக்கன்லேருந்து தண்ணி ரிலீஸ் பண்ணும். நீங்கள் கொஞ்சம் இந்த மாதிரி 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துக்க வேண்டாம். 1/4 கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிட்டு திரும்ப நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம் வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. நடுவில் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு பெரட்டி விடுங்க. பாருங்கள், இப்போ நான் ஒரு மூடி போட்டு மூடிட்டு 7 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். இப்போ சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விட்டுருக்கு. இப்போ இந்த மாதிரி 2 வாட்டி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கிளறி விடுங்க. ஏன்னா அடி பிடிக்கவும் சான்சஸ் இருக்குது. நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தா எடுத்து எடுத்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு திரும்பவும் வந்து க்ளோஸ் பண்ணி விடுங்க. ஃபைனலாக ஒரு 1/2 ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. மொத்தமாக 10 நிமிஷம், 8 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெப்பர் பவுடர் போட்டுட்டு சேர்த்துட்டு எடுங்க. இது ஃபுல்லாக தண்ணியெல்லாம் சுண்டிட்டு சிக்கன் ரொம்ப நல்லா வெந்திருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. இது நம்ம ஹோட்டலில் சாப்பிடுவோம்ல, அதே டேஸ்ட் இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.
என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சிக்கன் நம்ம ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். Thank you so much for வாட்சிங்.